புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், அந்த பௌர்ணமி தினம் புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று காலை குளிக்கும் நீரில் இந்த ஒரு இரண்டு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது நம் கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்னும், கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னும், எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்வது, அம்மாள் வழிபாடு செய்வது மிக மிக உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் நிறைய கோவிலில் சிறப்பு பூஜைகள் வழிபாடு செய்வார்கள் அப்படின்னும், இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தில் பெருமாளையும் அம்பாளையும் குல தெய்வத்தையும் மனதார நம்ம வழிபட்டு வந்தோன்னா மகத்தான பலன்களை பெறலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே இறைவனை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தோன்னா புரட்டாசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது இன்னமுமே கூடுதல் விசேஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாளில் அம்பாளை வழிபாடு செய்வது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பௌ பௌர்ணமி தினம் புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று நாம் குளிக்கும் நீரில் இந்த ஒரு இரண்டு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன், நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து கேட்டது கேட்டபடியே கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று எந்த இரண்டு பொருளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய உடம்பில் இருக்கும் தரித்திரியத்தை விரட்டி இந்த ஒரு பொருள் நமக்கு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை.